ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாக்கிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் அயக்ரீவம் உபாஸ்மஹே. ஒரு கேள்வி வந்து ஒருத்தர் கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பாத்ரூம் வந்து எங்கே இருக்கணும், அந்த பாத்ரூம் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் என்ன பிரச்சனையை ஏற்படுத்தும். இந்த வாஸ்துல வந்து பார்த்தீங்கன்னா சாதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும், இந்த பாத்ரூம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற விஷயம் வந்து வாயு மூலை, சந்திரனுடைய பகுதி. பாத்ரூம்னு சொன்னாவே சந்திரனுடைய பகுதியில் இருக்க வேண்டும். வாயு மூலைன்னு சொல்லப்படுகின்ற வடமேற்கு மூலையில் இந்த பாத்ரூம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கணும். ஓகேங்களா? அது எந்த ரூம்ல இருந்தாலும், இப்போ மாஸ்டர் பெட்ரூம் சார் தென்மேற்கு பகுதியில் இருக்குது. தென்மேற்கு பகுதியில் இருந்தால் கூட வடமேற்குல தான் வந்து பார்த்திங்கன்னா தென்மேற்கு ரூமு, அங்கே அதுதான் மாஸ்டர் பெட்ரூம். அதில் கூட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த ரூமில் கூட வடமேற்கு பகுதியில் தான் அந்த பாத்ரூம் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகளே இருக்கணும். சரி, பாத்ரூம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு இவ்வளோ தூரம் வந்து நம்ம வந்து நம்ம கரெக்டாக பார்க்கணுமா அப்படின்னா கண்டிப்பாக இந்த பாத்ரூம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பாதிக்கப்பட்டாலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய நிம்மதியான வாழ்க்கை பாதிக்கப்படும். உங்களுடைய பொருளாதார வரு வளர்ச்சின்னு சொல்லப்படுகின்ற விஷயங்கள், உங்களுடைய ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே பாதிக்கப்படும். ஓகேங்களா? இதுக்கும் அதுக்கும் என்ன சார் சம்பந்தம்? அதாவது கண்ணாடி வந்து ஆட்டோவில் வந்து கண்ணாடி திருப்புனா வந்து ஆட்டோ ஓடுமா இப்படின்னு மாதிரி கேள்வி கேட்பீங்க. ஓகேங்களா? அது எல்லாமே ப்ரூவன் சிஸ்டம்ங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிற எல்லா விஷயங்களும் அங்கே இருக்கும். நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். அக்னி மூலைன்னு சொல்லப்படுகின்ற தென்கிழக்கு பகுதியில் யாருக்கெல்லாம் பாத்ரூம் இருக்குன்னு செக் பண்ணுங்கள். அங்கே வந்து போய் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பிரச்சனை, அதே மாதிரி பெண்களுக்கு நோய் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ப்ராப்ளம், இது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் இருக்கும். அவங்களுடைய பெண்களுடைய உடல்நிலை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தேக்கமான மனப்பான்மை, கழிவுகள் வெளியேறாத தன்மை, இது எல்லாமே அங்கே இருக்கும். அதே மாதிரி சார் எனக்கு பாத்ரூம் வந்து தென்மேற்கு மூலையில் இருக்கு சார், தென்மேற்கு ரூமு மாஸ்டர் பெட்ரூம் இருக்குது. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா தென்மேற்கு மூலையில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து கழிவறை இருக்குது சார் அப்படின்னா அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆண்கள் வந்து சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஆண்களுக்கே பிரச்சனை வருவதற்கு உண்டான தன்மை இருக்குமானா இருக்கும் கண்டிப்பாக. காரணம் என்னென்னா அவனால கிரியேட்டிவாக திங்கே பண்ண முடியாது. அவனுடைய வேலை சம்பந்தப்பட்ட இடத்துல பிரச்சனை இருக்கும். இல்லை அப்படின்னு சொன்னால் அவன் நம்பர் டூ பிஸ்னஸ் பண்ணுவான். இந்த மாதிரி நிகழ்வுகள் அவனுடைய வீட்டில் இருக்குமான்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும். நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்து நீங்கள் ரிசல்ட் சொல்லுங்கள். இதே பாத்ரூமு நீங்கள் கரெக்டாக வந்து வடகிழக்கு மூலையில் போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பிரச்சனையை கொடுக்கும். இதே மாதிரி இதே பாத்ரூம் வந்து நீங்கள் கிழக்கு பகுதியில் வச்சிங்க அப்படின்னா அவனுக்கும் அவங்க அப்பாவுக்கும் பிரச்சனை இருக்கும். அப்போ என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் அவங்க அப்பா வந்து ஒன்று அவங்க அப்பா வீட்டில் இருப்பார், இல்லைன்னா இவன் வீட்டில் இருப்பான். அவனுக்கும் அவங்க அப்பாவுக்கு ஏழாம் பொருத்தமாக இருக்கும், இல்லைன்னா இவன் வந்து வெளிநாட்டில் இருப்பான், அப்பா வந்து இங்கே இருப்பாங்க.
இது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் அப்படியே பார்த்தீங்கன்னா லைவாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமான்னு கண்டிப்பாக இருக்கும். இதே வந்து பாத்ரூம் வந்து வாயு மூலையில் இருந்தால் யாருக்குமே எந்த விதமான பிரச்சனைகளும் கிடையாது. ஆனால் எந்த காரணத்தை கொண்டும் வந்து பாத்ரூமை வந்து தூக்கி தென்கிழக்கு மூலையில் வச்சிடாதீங்க. வேற எந்த பகுதியிலையும் பாத்ரூம் வந்து சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் வச்சிடக்கூடாது. எந்த பகுதியில் பாத்ரூம் வைக்கிறீர்களோ அந்த பகுதியில் பிரச்சனைகள் இருப்பதற்குண்டான தன்மையை காண்பிக்கும். இதே வந்து தெற்கு பக்கம் வச்சு சார், வடக்கு தெற்கு பக்கம் வந்து பாத்ரூம் இருக்குது சார் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல பாத்ரூம் இருந்தது அப்படின்னு சொன்னாவே அவனுக்கு வீரியம் சம்பந்தப்பட்ட குறைபாடு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். பிரச்சனையை ஃபேஸ் பண்ணக்கூடிய தன்மைன்னு இருக்கும். அவனுக்கு ஒரு ரத்தத்தில் குறைபாடு அப்படின்ற ஒரு விஷயம் வந்துருக்கு. ஒயிட் பிளட் கார்பசல்ஸ்ன்னு சொல்லப்படுகின்ற விஷயங்கள் அவனுக்கு பிரச்சனையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ எந்த இடத்துல பாத்ரூம் இருக்கணும், எந்த இடத்துல பாத்ரூம் இருக்கக்கூடாதுன்னு நீங்கள் டிசைட் பண்ணுங்கள். வாயு மூலையில் பாத்ரூம் இருக்கிறது மிகவும் சிறப்பான தன்மை அப்படின்னு சொல்லப்படுகின்ற விஷயம் இருக்குது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ALP லம்ப லக்னம் எங்கே இருக்கோ, ஓகேங்களா, உங்கள் ALP லக்னம் எங்கே பயணிக்கிறதோ உங்களுடைய பாத்ரூம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதுக்கு ஆப்போசிட்டாக தான் இருக்கும். ஓகேங்களா? எங்கே இருக்கும், எங்கே இருக்கலாம், எங்கே இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயம். இன்றைக்கி வந்து அக்ஷய வாஸ்து நிறைய பேர் படிச்சிருக்காங்க. அவங்கள வந்து அவங்ககிட்ட பேசி எந்த இடத்துல இருக்கணும், எந்த இடத்துல இருக்கக்கூடாதுன்றத விஷயத்த நீங்கள் டிசைட் பண்ணி ஒரு லே அவுட் போட்டு அதுக்கப்புறம் வீடு கட்டினீங்க அப்படின்னு சொன்னாவே அது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமான்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும்னு சொல்லலாம். ஓகேங்களா? நீங்கள் ALP லக்னம் உங்களுக்கு கடக லக்னம் போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். உதாரணத்துக்கு உங்களுடைய பாத்ரூம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் தெற்கில் தான் வைப்பீங்க நீங்கள். ஓகேங்களா? மாற்றி வைக்க முடியாது. இதை நீங்கள் மாற்றி வச்சிட்டீங்கன்னா உங்கள் லைஃப்பில் நீங்கள் ஜெயிச்சிடறீங்கன்னு சொல்லலாம். அடுத்த நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.